அது என்ன ஃபீடிங் ஸ்கெடியூல் அப்படின்னா, இப்போ என்னதான் நீங்கள் கலப்பு தீவனத்தையும் சரி, இல்லை பசுந்தீவனத்தையும் சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாலும் சரி, அது எந்த டைமுக்கு கொடுக்கணும்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் இருக்குது பெரிய மேட்ரு. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் காலை, மதியம், மாலை, இரவு இப்படின்னு சொல்லிட்டு நாலு வந்துட்டு வேலையாக நீங்கள் பிரிச்சிருங்க. காலையில் வந்துட்டு பசுந்தீவனம் ப்ளஸ் அதாவது கலப்பு தீவனம், ஓகேங்களா? காலையில் என்ன கொடுக்க வேண்டியது என்ன? பசுந்தீவனம் ப்ளஸ் கலப்பு தீவனம் கொடுக்கணும். மத்தியானம் என்ன கொடுக்கணும்? உலர் தீவனம் அல்லது அந்த மத்தியான டைமில் நீங்கள் மேய்ச்சலுக்கு கூட்டின்னு போயிடலாம், ஓகேங்களா? கலப்பு தீவனத்தை கொடுக்கவே கூடாது மத்தியான டைமில், இதை நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? மத்தியானத்தில் உலர் தீ உலர் தீவனம் தான் கொடுக்கணும், பசுந்தீவனம் கூட கொடுக்கக்கூடாது. உலர் தீவனம் கொடுக்கணும், ப்ளஸ் வந்துட்டு இல்லைன்னா மேய்ச்சலுக்கு கூட்டின்னு போயிடலாம், ஓகேங்களா? உலர் தீ பசுந்தீவனத்தையும் கலப்பு தீவனத்தையும் மத்தியானம் கொடுக்கக்கூடாது. அடுத்தது மத்தியானம் மாலையில் ஈவினிங் டைமில் ஈவினிங் டைம் வந்துட்டு அகைன் பசுந்தீவனம் ப்ளஸ் வந்துட்டு கலப்பு தீவனம், இதுதான் கொடுக்கணும். புரிஞ்சிச்சா? அடுத்தது நைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணீர் மட்டும்தான் வந்துட்டு கொடுக்கணும் நைட்டில், வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது. இடையில வந்துட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியே வந்துட்டு மத்தியானத்தில் ரெகுலராக குடிச்சிடலாம். நைட்டில் தீவனங்களை எப்பயுமே போடவே கூடாதுங்க. இதுதான் கான்செப்ட். நைட்டில் தண்ணி மட்டும் தான் குடிக்கணும், ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். காலையில் பசுந்தீவனத்தையும் கடற் தீவனத்தையும் கொடுக்கணும். மத்தியானம் பசுந்தீவனத்தை கொடுக்கக்கூடாது, உலர் தீவனத்தை மட்டும்தான் கொடுக்கணும். ஆனால் மேய்ச்சலுக்கு கூட்டுன்னு போகலாம். மத்தியானம் ஈவினிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பசுந்தீவனத்தையும் கொடுக்கலாம், கலப்பு தீவனத்தையும் கொடுக்கலாம். அகைன் நைட்டில் வந்துட்டு வெறும் தண்ணீர் மட்டும்தான் கொடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரத்துக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கான ஸ்கெடியூல். இது வந்து ரெண்டாவது பாயிண்ட். ஒரு வந்து குடிநீரை வந்துட்டு நாள் முழுவதும் நீங்கள் இருக்கணுங்க. தண்ணீர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஆடு வந்துட்டு நீர் கண்டென்ட் இருக்கும். அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி எப்பயுமே வைங்க, எப்பயுமே தண்ணி குடிக்கணும், ஓகேங்களா? இது அடுத்தது மூணாவதாக என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா சிறந்த தீவன முறைகள், பெஸ்ட் ஃபீடிங் ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். இது வந்துட்டு என்னன்னா ரேராக எப்பயாச்சும் வந்துட்டு கம்பல்சரி கொடுக்குறது. ரேரானா எப்படி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்போதும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய தூய்மையான உணவு வந்துட்டு கொடுக்கணும். அது என்ன புதிய தூய்மையான உணவு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எப்பயாச்சும் ரேராக வந்துட்டு எங்கேயாச்சும் ஒரு மலைக்காட்டு பக்கமாக ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு போகிறீங்க. அந்த டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வேப்பங்களையை உடைச்சு வந்துட்டு ஆடுகளுக்கு போடுறீங்க. ஸோ ஒரு கொடியை பிடிங்க வந்துட்டு ஆடுகளுக்கு போடுறீங்க. ஸோ அதுதான் வந்துட்டு எப்பயாச்சும் ரேராக வந்துட்டு கொடுக்கக்கூடிய பெஸ்ட்டு ஃபீ ஃபீடிங் ப்ராக்டிஸ்னு சொல்கிறது. அதில் இன்னொரு பாயிண்ட்னு சொல்லணும்னா அழுகிய வந்துட்டு ஈரமாக இருக்கக்கூடிய பொருட்களை வந்துட்டு நீங்கள் கொடுக்கவே கூடாது அந்த டைமில். ஃபார் ஏன்னா வெளியே நீங்கள் கொண்டு போயிடுவீங்க, அந்த இடத்துல கெட்டு போன உணவுகள் இருக்கலாம், அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாக நோய்கள் அப்படிங்கிறது ஏற்படும், ஓகேங்களா? அடுத்தது பசும்புல் ப்ளஸ் உலர்ந்த காய்ந்த புல் வந்துட்டு கொடுத்து கொடுக்குறது வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும், ஓகேங்களா? எப்பயாச்சும் நான் இந்த அந்த ஸ்கெடியூலில் மதியான டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறும் உலர்ந்த புல் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பேன். இப்போ இது இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படின்னா வெளியே ரேராக எங்கேயாச்சும் கூட்டு போகிறீங்க அப்படின்னா பசும்புல் ப்ளஸ் இந்த உலர்ந்த காய்ந்த புல் வந்துட்டு சேர்த்து வந்துட்டு கொடுக்கணும், நல்லா ஜீரணமாகும். அதேமாதிரி குடிநீர் வந்துட்டு ரொம்ப சுத்தமான குடிநீராக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு கொடுக்கணுங்க. இதுவும் ரொம்ப வந்துட்டு முக்கியமான விஷயம். இது வந்து.